தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் வட்டம் வடக்கு காரச்சேரி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சுடலை மாடசாமி திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வடக்கு காரசேரி ஊர் நாட்டாண்மை எஸ் வி எஸ் நயினார், வடக்கு காரசேரி கோவில் தர்மகர்த்தா எம் சண்முகவேல் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். இந்த நிகழ்வில் ஐரவன்பட்டி சிங்கம் தொழிலதிபர் எம் சி முருகேச பாண்டியன் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை தொடங்கி வைத்தார். இதில் வடக்கு காரச்சேரி ஜெனிஃபா இந்தியா உரிமையாளர் வெங்கடேஷ், மார்ச்மன் பிரைவேட் லிமிடெட் வடக்கு காரசேரி உரிமையாளர் முகமது சவாய், வடக்கு காரசேரி ஊராட்சி மன்ற தலைவர் பேச்சியம்மாள் கணேசன், வடக்கு காரசேரி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சொர்ணம் சண்முகவேல், வடக்கு காரசேரி மூன்றாவது வார்டு கவுன்சிலர் வழக்கறிஞர் மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். இந்த நிகழ்வில் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி போக வர, தேன்சிட்டு மாட்டு வண்டி போக வர போட்டிகள் நடைபெற்றது. இதில் வடக்கு காரச்சேரி தேவேந்திர சேனா நிறுவன தலைவர் Sekar I R S, J T K furniture industries Palai Muthuraj, Nellai மாநகர் மாவட்ட தலைவர் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் கிங் தேவேந்திரன், முன்னாள் மூன்றாவது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் மணிகண்டன், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஸ்வர்ணம் சண்முகவேல், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பேச்சியம்மாள் கணேசன், கான்ட்ராக்டர் பொன்னுதுரை, வடக்கு காரச்சேரி சரவணத்தங்கம், வடக்கு காரசேரி சொர்ணராஜ், வடக்கு காரசேரி மாரியப்பன் என் சொர்ணராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் விழா கமிட்டியாளர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர் அணியினர் போன்றோர் பங்கேற்று சிறப்பு செய்திருக்கிறார்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.
கொஞ்சம் டிராக்டர் நிக்குது.